கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறப்ப அல்லது மாப்பிள்ளை பார்க்குறப்ப தான் நமக்கு நிறைய விஷயங்கள் பிடிபடும். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். பார்த்தோன்னா, ஆஹா இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போச்சையா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது, சுக்கிரன் வக்கரமாயிருச்சு அல்லது நீசமாயிடுச்சு, அல்லது வந்து சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கு, கேது சேர்ந்துருக்கு, இப்படி வந்து அந்த இதை பார்த்ததுமே நம்மளே வந்து இந்த மே மேரேஜ் பீரோலெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சிடறதான், ஜாதகம் வேணாம்ப்பா, அது சரியாகாது, சுக்கிரன் வக்கரமாக இருக்குது, சுக்கிரன் நீசமாக இருக்குது. ஏ ஏப்பா அப்படின்னா, சுக்கிரன் தேப்பா கணவனை குறிக்கிறது அல்லது மனைவியை குறிக்கிறது, அதனால் அது அதுவே நீசமாயிடுச்சுன்னா அப்புறம் என்ன செய்யறது, சுக்கிரன் தேப்பா கல்யாணத்துக்கு அப்படின்னு அப்படி பேசிகிட்டு இருப்போம். சார் ஒரு விஷயம், சுக்கிரன் மட்டும் இல்லை கல்யாணத்துக்கு, ஒரு கல்யாண வாழ்க்கை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா, அவங்க வாழ்க்கை அமைதியாக ஓடணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டிருந்தாலும் நல்லா ஓடும். எப்படி? ஒரு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வெறும் சுக்கிரனை மட்டுமே வச்சு முடிவு பண்ணுறதில்ல. முதல்ல சுக்கிரன், அப்புறம் ரெண்டாம் இடம், அப்புறம் ஏழாம் இடம், இந்த ஸ்தானாதிபதி, ரெண்டாம் இடத்ததிபதி, ஏழாம் இடத்ததிபதி, சுக்கிரன், இந்த மூணு பாயிண்ட் இருக்குது கிரகத்தில். அது இல்லாமல் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம்னு ரெண்டு பாயிண்ட் இருக்குது. இந்த அஞ்சு பாயிண்ட்டும் சேர்ந்து தான் ஒன்று ஒன்றுக்கு இருபது மார்க்குன்னு வச்சுக்கோங்க, நூறு மார்க் ஆயிரும். இந்த அஞ்சுமே நல்லா இருந்தால். இதில் ஒன்று ரெண்டு பிடுங்கிட்டு போச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாக்கி எண்பது மார்க் எடுத்தாச்சு, எழுபது மார்க் எடுத்து தாராளமாக செய்யலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்போது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போச்சு அல்லது ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சு, ஏழாம் இடத்துல ராகு நிற்கிறார், ஏழுக்கு அதிபதி நீசமாயிட்டார், இப்படிலாம் பேசிட்டு போனோம்னா நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு பொண்ணும் பார்க்கணும், மாப்பிள்ளையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கலாம், இல்லை மறுபடியும் பார்க்கலாம்.